ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜயின் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியில் எப்படி வந்து உறுப்பினராக வந்து ஆன்லைனில் வந்து சேர்ந்து உங்களுடைய உறுப்பினர் அட்டையை உடனே வந்து 5 நிமிஷத்தில் எப்படி வந்து எடுக்க முடியும் அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேர் வந்து எடுத்துன்னு வந்திருப்பீங்க. பழைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து இப்போ வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்னையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாட்ஸ்அப் நம்பர் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்குது. அந்த புதிய வாட்ஸ்அப் நம்பரில் எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுடைய தகவல்கள் எல்லாமே வந்து கொடுத்து எப்படி வந்து உறுப்பினராக வந்து சேர்ந்து உறுப்பினர் அட்டையை டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் ஆர்டிகல் மூலிமா. அது மட்டும் இல்லாமல் புதிய வெப்சைட்டில் எப்படி வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்றதையும் வந்து பார்க்க போகிறோம். கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து இந்த கார்டை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதில் கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டவுட்டாக வந்து கேட்டிருந்தீங்க, ஓட்டர் ஐடி ப்ராப்ளம் வந்து வருது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஓட்டர் ஐடி கொடுத்த உடனே இது போல் சம் இஷ்யூலாம் வந்து வருது, இதனால் வந்து எங்களோட ஓட்டர் ஐடி எடுக்க முடியல அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. இந்த கார்டு வந்து உறுப்பினர் அட்டை வந்து எடுக்க முடியல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதோட சால்வ் ப்ராப்ளம் என்னவா வந்து இருக்குது அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உறுப்பினர் அட்டையில் உங்களுடைய ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா? ஏற்கனவே வந்து வாட்ஸ்அப்பில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து ஒன்று கொடுத்துருப்பீங்க, ஆனால் வந்து அந்த ஃபோட்டோவை இப்போ சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டு வரீங்க. அது சம்மந்தமான டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனாக வந்து இந்த வீடியோ வந்து இருக்க போது புதிய வாட்ஸ்அப் நம்பர் என்ன, அதில் வந்து எப்படி உறுப்பினராக வந்து சேர்ந்து எப்படி வந்து அப்ளை பண்ணி வாட்ஸ்அப்பில் ஈஸியாக வந்து கார்டை வந்து டவுன்லோட் பண்ண முடியும், அது மட்டும் இல்லாமல் இருக்கிற ப்ராப்ளத்தை வந்து எப்படி வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படின்றத டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் வந்து உறுப்பினர் அட்டையை வந்து உறுப்பினராக வந்து சேர்ந்து யாரெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு விரும்புகிறீங்களோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணால் வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்லிக்கிறேன். மேலும் வந்து இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ஆர்டிகலை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆர்டிகலை எப்படி ஓப்பன் பண்ணணும்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் அப்படிலாம் குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. மொபைலாக இருந்தாலும் சரி பிசியாக இருந்தாலும் சரி நம்ம சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து செக் பண்ணிக்க முடியும். சர்ச் பாரில் போயிட்டு TN space info space 360 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஸ்க்ரீனில் டைப் பண்ணுறது போலே கரெக்டாக வந்து டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு www.tninfo360.com அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஷோவும். அந்த வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணிங்க. இந்த வெப்சைட்டோட டேரக்ட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கூட இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து வந்துக்கலாம். இந்த TN info 360 வெப்சைட்டில் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட், இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா TVK ஃபேமிலியில் எப்படி வந்து இணையறது, மெம்பர்ஷிப் கார்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்ற ஆர்டிகல் நிறைய ஆர்டிகல் வந்து போட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமாக ஆர்டிகலும் வந்து போட்டுன்னு வரோம். இதில் இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டஸ்ட்டாக ஃபஸ்ட் ஆர்டிகலை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், TVK family TVK ஃபேமிலியில் நியூ வாட்ஸ்அப் நம்பரை வந்து எப்படி வந்து எடுத்து நியூ வாட்ஸ்அப்பில் எப்படி வந்து நம்ம ஜாயின் பண்ணி உறுப்பினராக வந்து சேர்ந்து எப்படி வந்து உறுப்பினர் கார்டை டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத ஒரு ஆர்டிகலாக வந்து போட்டிருப்போம். அந்த ஆர்டிகல் ஃபஸ்ட் ஆர்டிகலை நீங்கள் கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு இதே போல் வந்து ஒரு ஆர்டிகல் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து மேலேயே வந்து டாப்பிக்கை படித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரியும் வாட்ஸ்அப் மூலியமாக வந்து எப்படி வந்து எடுக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக உங்களுக்கு புரிகிற மாதிரியே அந்த ஆர்டிகலில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொடுத்துருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயின் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக வந்து சேர்வதற்கு வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக இப்போ யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். 9025537041. இதை வந்து உங்களுடைய வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து ஏற்கனவே வந்து செக் பண்ணி கூட வந்து காமிச்சிருக்கோம். நீங்கள் மேலே இருக்கிற இமேஜில் வந்து செக் பண்ணிங்கன்னா வந்து தெரியும் 9025537041 அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப்பில் செகண்ட் ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் TVK அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் பண்ணிவிட்டு ஒரு மெசேஜ் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த TVK அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் டைப் பண்ணிவிட்டு உடனே அனுப்பின உடனே அதன் பிறகு உங்களுக்கு வந்து தங்களை அன்புடன் வரவேற்கிறோம் அப்படின்ற ரிப்ளை மெசேஜ் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மொழியை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கிலீஷா இல்லை தமிழா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். அது சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்போம். நீங்கள் மேக்ஸிமம் வந்து தமிழாக தான் வந்து இருப்பீங்க. தமிழ் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை வந்து என்டர் பண்ண சொல்லியிருக்கும். அதாவது வந்து ஓட்டர் ஐடி நம்பரை வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி நீங்கள் 18 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டர் ஐடி கார்டு வந்துருக்கும். அந்த கார்டில் 10 டிஜிட் ஓட்டர் ஐடி நம்பர் வந்து இருக்கும். அந்த 10 டிஜிட் ஓட்டர் ஐடி நம்பரை கரெக்டாக வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போல் டைப் பண்ணி வந்து அனுப்பணும். அனுப்பினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாக்காளர் அடையாளத்தில் இருக்கிற டேட்டா பேஸில் இருக்கிற உங்களுடைய பூத் நம்பர், உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய மாநிலம் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து அனுப்புவாங்க. அது ஃபுல்லாக வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணிவிட்டு ஆம் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆம் சரின்னு வந்து கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களை வந்து உடனே வந்து பதில் வந்து வரும். ஆம் சரின்னு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய உறுப்பினர் அட்டையை வந்து அச்சிடுவதற்கு டிஜிட்டல் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து அனுப்பணும். நீங்கள் செல்ஃபி ஃபோட்டோவை வந்து அனுப்பலாம், அப்படின்னா உங்களுடைய கேலரியில் இருக்கிற ஃபோட்டோ வந்து நீங்கள் அனுப்பலாம். அதையும் வந்து டீட்டெயிலான ஸ்டெப்பாக வந்து கொடுத்துருப்போம், ஏழாவது ஸ்டெப்பாக. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய புகைப்படத்தை நீங்கள் வந்து அனுப்பிச்ச உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுத்தது எல்லாமே விவரங்கள் எல்லாமே சரி அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உடனடியாக வாட்ஸ்அப்லேயே இமேஜ் ஃபார்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான உறுப்பினர் அட்டையே வந்து வந்துடும். மேலும் வந்து ஒரு சிலவங்க வந்து கேட்டுன்னு வராங்க, வெப்சைட்டில் வந்து நம்ம வந்து லிங்க் பண்ண முடியும், வாட்ஸ்அப்பில் சரியாக வந்து யூஸ் பண்ண முடியலனா வெப்சைட் மூலியமாக வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி நம்மளுடைய உறுப்பினர் அட்டையை வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்டு வரீங்க. அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தனி ஆர்டிக்கலே வந்து போட்டிருக்கோம். இப்போதைக்கு வெப்சைட்டில் வந்து ஓப்பன் பண்ண முடியுமா இல்லை வாட்ஸ்அப்பில் மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்றத இப்போ டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். அதுக்கு பழைய ஆர்டிக்கல் வந்து ஒன்று இருக்குது. அதில் வந்து நீங்கள் கரெக்டாக இப்போ நம்ம கிளிக் பண்ணுற ஆர்டிக்கலை கரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணிங்க. அந்த ஆர்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா TVK family அப்படின்னு தான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கேபிட்டல் லெட்டரில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். இந்த ஆர்டிக்கலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டேரெக்டாக வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிக்கிறோம். இந்த பேஜுக்கு வந்து வந்துங்க. இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன், அதாவது வந்து இப்போ கிடைச்சிக்கிற நியூஸ் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து எழுதியிருப்போம். இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து படித்து பார்த்துங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணே வந்தீங்கன்னா TVK official website page அப்படின்னு வந்து கொடுத்துருப்போம். அதில் வந்து தமிழக வெற்றி கழகம் மெம்பர்ஷிப் கார்டு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுத்துருப்போம். ஏற்கனவே வந்து ஒரு சில வெப்சைட்டை வந்து பயன்படுத்தி உங்களுடைய 10 டிஜிட் மொபைல் நம்பரை கொடுத்து OTP enter பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுக்குற மாதிரி ஓட்டர் ஐடி நம்பர், பாஸ்போர்ட்டோ, உங்களுடைய செல்ஃபி ஃபோட்டோ எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிவிட்டு கேட்குற டேட்டா எல்லாமே வந்து ஆம் சரி அப்படின்னு வந்து கொடுத்துட்டு உங்களுடைய கார்டை வந்து ஈஸியாக அதிலே வந்து டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனும் வந்து கொடுத்துருந்தாங்க. அது சம்மந்தமாக தான் இந்த ஆர்டிகல் வந்து போட்டுன்னு வரோம். ஆனால் இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் வந்து கிடையாது. நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற TVK family website நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த வெப்சைட் வந்து இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் டெஸ்க்டாப் சைட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை ஃபுல்லாக நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். 10 வினாடிகளில் நீங்கள் வந்து உறுப்பினர் அட்டையை வந்து பெற முடியும். 18 வயது அல்லது அதுக்கு மேற்பட்ட இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இதில் வந்து உறுப்பினராக வந்து சேர்ந்து உறுப்பினர் அட்டையை வந்து பயன்பெற முடியும். இதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா உறுதிமொழியை ஏற்று உறுப்பினராக இணையுங்கள் அப்படின்ற மாதிரி ரெட் கலர் பாக்ஸ் வந்து அதாவது வந்து ஒரு பட்டன் ஐக்கான் வந்து இருக்கும். அதை வந்து கரெக்டாக வந்து படித்து பார்த்துட்டு அது மேலே வந்து கிளிக் பண்ணுங்கள். அது மேலே கிளிக் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வெப்சைட் மூலம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். மொபைல் நம்பரை என்டர் பண்ணுற மாதிரி. இப்போ வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன வாட்ஸ்அப் நம்பர் 9025537041 அந்த வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக TVK அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் பண்ணுற போல மெசேஜ் சென்ட் பண்ணுற போல் பாட் வந்து ஓப்பன் ஆகுது, வாட்ஸ்அப் பாட்டு. அதில் வந்து உங்களுக்கு வந்து TVK அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி நீங்கள் அனுப்பணும். அதுக்கப்புறம் நம்ம முன்னாடி சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணணும். இது நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்டெப்பை ப்ராக்டிக்கலாக வந்து செக் பண்ண முடியல, நிறைய பேர் வந்து சொல்லு வரீங்க. அதை வந்து எப்படி ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம செக் பண்ணி காமிக்கணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கூடுதலாக இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம். இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் இதே போல் நம்பரை வந்து டைப் பண்ணிட்டு இப்போ நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டாக வந்து காமிக்கிறோம். TVK அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் பண்ணி நீங்கள் அமிச்ச உடனே உங்களுக்கு வந்து டியர் இல்லை வந்து மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நேம் வந்து போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா welcome to தமிழக வெற்றி கழகம் membership drive 2024 அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தமிழக வெற்றி கழகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ப்ளீஸ் செலக்ட் your language, தயவு செய்து உங்களது மொழியை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இங்கிலீஷ் இல்லை தமிழ் வந்து கொடுக்கலாம். மேக்ஸிமம் வந்து தமிழ் தான் வந்து கொடுப்பீங்க. இங்கிலீஷில் யாருக்குன்னா வேணால் இங்கிலீஷும் நீங்கள் கொடுத்து வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ தமிழ்னு வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ்னு வந்து சென்ட் ஆகும். அதுக்கப்புறம் சென்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களது மொழியை உறுதிப்படுத்தியதற்கு நன்றி அப்படின்ற SMS வந்து வரும். தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராவதற்கு உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் தேவை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்கள் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை டைப் செய்து அனுப்பவும். அதாவது வந்து டைப் வடிவம் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கிற 10 டிஜிட் ஓட்டர் நம்பர் மேக்ஸிமம் வந்து ஆல்ஃபபெட்டிக்லையும் அதுக்கடுத்து நம்பரையும் வந்து மிக்ஸ் ஆகி வந்து இருக்கும் ஓட்டர் ஐடி நம்பர். அந்த 10 டிஜிட் நம்பரை கரெக்டாக வந்து ஃபார்மெட்டில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி அனுப்புறது போல கேப்ஸில் வந்து டைப் பண்ணி அனுப்புங்க. டைப் பண்ணி அனுப்பிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து ஒரு ரிப்ளை வரும். ஒரு சிலவங்க வந்து இது போல் டைப் பண்ணி அனுப்பும்போது தான் உங்களுக்கு வந்து எரர் வந்து ஷோ ஆகும். வாக்காளர் அடையாள அட்டை எங்களோட டேட்டாவில் வந்து இல்லை, பிரதிநிதியை வந்து ஆலோசனை பண்ண வராங்க, பரிசீலனை பண்ண வராங்க அப்படின்ட்டு. அது சம்மந்தமாக என்ன சொல்யூஷன் அப்படின்றத இந்த வீடியோ லாஸ்ட்டாக வந்து சொல்லியிருக்கேன். இது போல் நீங்கள் அமிச்ச உடனே வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை வந்து அமிச்ச உடனே உங்களுக்கு டேட்டா எல்லாமே வந்து கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுடைய பெயர், பூத் நம்பர், சட்டசபை, மாவட்டம், மாநிலம் இது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஃபுல்லாக வந்து சரினா கீழே ஆம் சரி, இல்லை புகார் அளிக்கவும் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்கும். நீங்கள் கரெக்டாக இருந்ததுன்னா ஆம் சரி அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆம் சரின்னு வந்து கொடுத்த உடனே உங்களுக்கு உங்களுடைய வாக்காளர் அட்டை எட்டை உறுதி செய்ததுக்கு நன்றி, உங்கள் டிஜிட்டல் ஃபோட்டோ உறுப்பினர் அட்டை அச்சிட உங்களது செல்ஃபி அல்லது கேலரியில் இருக்கும் உங்களோட படத்தை அனுப்பவும். அதாவது வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேலரியிலேருந்து அனுப்புங்க. அப்படின்னா நீங்கள் உடனே வந்து செல்ஃபி எடுத்துக்கூட பாஸ்போர்ட் சைஸில் நீங்கள் வந்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து உறுப்பினராக வந்து ஏற்கனவே சேர்ந்துட்டீங்க. கார்டு அடிச்சிட்டு உங்களுக்கு வந்து பார்கோட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டு வாட்ஸ்அப்லேயே வந்து சென்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் இந்த மெத்தடில் தான் வந்து இப்போ ரீசனாக வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை தான் நம்ம வெப்சைட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வாட்ஸ்அப் நம்பர் தான் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி இப்போ நம்ம சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிங்க. லாஸ்ட்டாக வந்து நீங்கள் ஃபோட்டோ கொடுத்த உடனே உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபோட்டோலேயே வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் ஃபார்மேட்லேயே தமிழக வெற்றி கழகத்தோடைய உறுப்பினர் அட்டை உங்களை வந்து உறுப்பினராக வந்து சேர்த்துட்டு உறுப்பினர் அட்டை அவங்களே வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. இந்த ஸ்டெப்ஸ் தான் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் இது தெரியாத இருக்கிறீங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க வந்து வாக்காளர் அடையாள அட்டை நம்பர் வந்து கொடுத்தவொடனே வாக்காளர் அடையாள அட்டை எண் தொடர்பான உங்களது புகாரை நீங்கள் பரிசீலித்து வருகிறோம் அப்படின்னு, அதாவது வந்து உங்களது புகாரை பரிசீலித்து வருகிறோம் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. எங்கள் பிரதிநிதிகள் உங்களது வாக்காளர் பட்டியலை மதிப்பாய்வு செய்வார்கள். எங்களிடம் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் நிவர்த்தி செய்து உங்களை தொடர்பு கொள்வார்கள் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ண. இதை வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து கேட்டிருக்காங்க. இப்படி வருது ப்ரோ, ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களுடைய டீட்டெயில் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சுன்னா அவங்க, அதாவது இந்த பாட் மூலியமாக கரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணும்போது மேட்ச் ஆயிடுச்சுன்னா கரெக்டாக வந்து சேவ் ஆகும். இல்லை ஓட்டர் ஐடியில் ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருக்கா, நீங்கள் வந்து ஏதாவது spelling mistake, name spelling mistake, இல்லை ஓட்டர் ஐடி கரெக்ஷனுக்கு யாருக்காவது வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். அது போல் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டா வந்து எடுக்க முடியாது. இன்னும் ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நான் தமிழக வெற்றி கழகத்தோட முதல் நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கார்டு உறுப்பினர் அட்டை வந்து வாங்கிட்டேன். ஆனால் இமேஜ் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி இமேஜாக வந்து கொடுத்துட்டேன். இல்லை வந்து வேறு இமேஜ் வந்து உறுப்பினர் அட்டையில் மாற்றலாம்னு இருக்கிறேன், நான் சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணணும், அதனால் இமேஜ் மாற்ற முடியுமா அப்படின்னு வந்து கேட்டீங்க. அதுக்கான ஆப்ஷன் ஒன்றும் வந்து கொண்டு வரல. அப்படி கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனல்லே வந்து உடனே வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்காக என்ன சொல்யூஷன் அப்படின்றதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக வந்து வரக்கூடிய வீடியோவில் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா சேஞ்ச் பண்ண முடியாதா அப்படின்றதே வந்து கொடுப்போம். ஓட்டர் ஐடியில் என்ன ப்ராப்ளம் இருக்குதோ அது சம்மந்தமாக வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து தெரிவிப்போம். நீங்கள் யாருமா இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம சொல்கிற ஸ்டெப்பை எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுடைய உறுப்பினர் அட்டையை நீங்கள் வந்து சேர்ந்து உறுப்பினராக வந்து சேர்ந்து உறுப்பினர் அட்டையை வந்து பெற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாட்ஸ்அப் நம்பர், தமிழக வெற்றி கழகத்தில் என்ன வாட்ஸ்அப் நம்பர், எப்படி வந்து வெப்சைட்டில் போயிட்டு லிங்கை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போகுதோ TVKன்னு டைப் பண்ணி அனுப்பணும், அதை எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை ஓட்டர் ஐடி ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணுறது, ஃபோட்டோ சேஞ்ச் சம்மந்தமாகவும் டீட்டெயிலான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் ரசிகர் குரூப் இல்லை வந்து தமிழக வெற்றி கழகம் குரூப் இருந்ததுன்னா அதுலேயும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து இன்ன வரைக்கும் வந்து உறுப்பினர் அட்டை பெற முடியாத வந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வெப்சைட்டோட லிங்க்கும் கீழே வந்து கொடுத்துருக்கேன், TN INFO 360. அந்த வெப்சைட்டை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், கிட்டத்தட்ட 10 ஆர்டிகலுக்கு மேலே வந்து போட்டிருக்கும். எந்த ஒரு ஆர்டிகல்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். மேலும் இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கான இன்ஃபர்மேஷனில் ஏதாவது வந்து உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். நம்ம சேனலில் வந்து மிகப்பெரிய பெனிஃபிட்டே கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறது தான். நீங்கள் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுங்கள். நம்ம எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக வந்து உறுப்பினர் அட்டை எடுக்கிறதுக்கான ஹெல்ப்பை கமெண்ட் பாக்ஸில் நாங்கள் தெரிவிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.